மக்களவைத் தேர்தலில் பாஜக அதிக இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடிக்கும் என கருத்து கணிப்பு ஒன்றில் கூறப்பட்டுள்ளது. வட மாநிலங்களில் நரேந்திர மோடிக்கு அமோக ஆதரவு உள்ளதாகவும் அந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. தேர்தல் குறித்து ஏசி நீல்சன் ஏபிபி நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் வட மாநிலங்களை பொறுத்தவரையில் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு மீது அதிருப்தி இருப்பதாக தெரியவந்துள்ளது. அதே நேரத்தில் நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட வேண்டும் என்று அறுபது சதவீத மக்கள் விரும்புவதாகவும் அந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. பிரதமர் மன்மோகன் சிங் மீது இளைஞர்கள் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கிறது. வாக்காளர்களில் நாற்பது சதவிகிதம் பேர் நாட்டில் நிலவும் மோசமான சூழ்நிலைக்கு பிரதமர் மன்மோகன் சிங்கே காரணம் என்று கூறியுள்ளனர். ஆனால் தென் மாநிலங்களில் நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் பேர் பொருளாதார மந்த நிலைக்கு நிதியமைச்சர் ப சிதம்பரம் தான் காரணம் என்று குற்றம் சாட்டியுள்ளனர். தென் மாநிலங்களில் மோடி மற்றும் ராகுல் காந்திக்கு சம அளவில் ஆதரவு உள்ளதாகவும் அந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது.